அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் வவுனியா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் கருப்பு கொடி காட்டப்பட்டு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வவுனியா வைத்தியசாலை மற்றும் மாவட்ட செயலகம் என்பவற்றுக்கு நேற்று பிற்பகல் வருகை தந்த நிலையில் மாவட்ட செயலகம் முன்பாக ஒன்று கூடிய வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தை சேர்ந்த தாய்மார் சிலர் ஜனாதிபதியின் வருகைக்கு கருப்பு கொடி காட்டி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இதன்போது அங்கு மேலதிக போலீசார் மற்றும் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு குறித்த தாய்மாரை வீதிக்கு வரவிடாது தடுக்கப்பட்டிருந்தார்கள். இதன்பின் மாவட்ட செயலக வாயிலுக்கு செல்ல முற்பட்ட தாய்மாரை போலீசார் வழிமறித்து அங்கிருந்து அவர்களை வெளியேற்றியுள்ளனர். இதன் காரணமாக மாவட்ட செயலகம் முன்பாக ஜனாதிபதியின் கூட்டம் முடியும் வரை பரபரப்பான நிலைமை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் வருமானத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், சமுர்த்தி போன்றவற்றை வழங்கிய பின்னர் அரசாங்கத்தினால் எந்த செலவையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என போக்குவரத்து மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சுதந்திரத்துக்கு பின்னர் நாடு இந்த அளவுக்கு வங்குரோத்தடைந்த முதற் தடவை இதுவாகும். குறிப்பாக இலங்கையை போன்ற சிறிய பொருளாதாரத்தை உடைய நாட்டினால் சர்வதேச ஒத்துழைப்பில்லாமல் அரசாங்கத்தை முன்னெடுத்துச் செல்ல முடியாது. இதுதான் அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொள்ளாத பொருளாதார உண்மை. எனவே ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அல்லது பொதுஜன பெரமுன அல்லது வேறு எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் பற்றாக்குறை இருக்கும் என பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் அதிக மழைவீழ்ச்சியுடனான காலநிலை காரணமாக களனி மற்றும் களுகங்கையில் நீர்மட்டம் எச்சரிக்கை அளவை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் எஸ் பி சி சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை ஆரம்பமாகியுள்ள நிலையில் இந்த ஆறுகளின் நீர்மட்டம் முதல் முறையாக எச்சரிக்கை அளவை எட்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ரத்தினபுரி மாவட்டத்துக்குட்பட்ட களனி மற்றும் களுகங்கையின் மேல் பகுதிகளில் வசிப்பவர்கள் திடீர் வெள்ளம் குறித்து அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். இதேவேளை நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவில் மழை தொடரும் பட்சத்திலேயே இந்த பகுதிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் தென் மாகாணத்தின் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் வடமேல் மாகாணத்தின் சில பகுதிகளிலும் பெய்து வரும் கடுமழை காரணமாக இந்த பிரதேசங்களில் நீர்மட்டம் உயர்வதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அதிபர் தேர்தல் குறித்து அதிபர் ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் ஒரு மாத காலத்திற்குள் உறுதியான தீர்மானத்தை அறிவிப்பார் என சுற்றுலாத்துறை அமைச்சர் கரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கா போட்டியிடுவது தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவர் நிச்சயமாக தேர்தலில் களமிறங்குவார் என கரின் உறுதியாக கூறியுள்ளார்.
இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், அதிபர் தேர்தலுக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் பத்து அல்லது பதினைந்து உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் ஒன்றிணைவார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவை பலவீனப்படுத்துவதற்காகவே எதிர்க்கட்சித் தலைவர் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இணைத்துக் கொள்கின்றார். கட்சியை ஸ்தாபிப்பதற்கு சரத் பொன்சேகா அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் தாந்தோன்றித்தனமான செயற்பாடுகளினால் ஐக்கிய மக்கள் சக்தி முழுமையாக சேதமுற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவது தொடர்பில் வெளியாகும் செய்திகளை அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா நிராகரித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தமது கட்சியின் நற்பெயரை சிதைப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி இவ்வாறான போலி வதந்திகளை பரப்புவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலை முன்னிட்டு பலர் கட்சி தாவல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த பின்னணியில் ஜேவிபியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சமந்த பண்டார ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய நடவடிக்கை எடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பொலனறுவை பகுதியில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டம் ஒன்றில் அவர் பங்கேற்றதை அடுத்து குறித்த செய்திகள் வெளியாகியிருந்தன. இதையடுத்து குறித்த போலி செய்திகளை நிராகரித்த அனுரகுமார திசாநாயக்க சமந்த பண்டார ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலையினால் மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் நேரில் சென்று சந்தித்துள்ளார். குறிப்பாக அவர் போகாவத்த, அக்கரப்பத்தனை, போடைஸ், காஞ்சிமலை, பொகவந்தலாவ, டிஜென்சின், கெம்பியன், பெட்டேசா ஆகிய பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுடன் கலந்துரையாடியுள்ளார். இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களை சந்தித்த அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தொடர்பிலும் கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நாற்பது மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகளை உடனடியாக முன்னெடுக்குமாறு அவர் பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிறுவனத்துக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக புத்தளம் தொடக்கம் கொழும்பு ரயில் சேவைகள் நேற்று முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பாலாவி தொடக்கம் முந்தல் வரையிலான ரயில் பாதையில் வெள்ள நீர் நிரம்பி காணப்படுவதால் இவ்வாறு ரயில் சேவைகள் இன்றைய தினம் நிறுத்தப்பட்டுள்ளதாக புத்தளம் ரயில் நிலையத்தின் கடமை நேர அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரயில்வே திணைக்கள ஊழியர்கள் ரயில் பாதையை சுத்தப்படுத்தி தண்டவாளத்தில் காணப்பட்ட வெள்ள நீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த ரயில் பங்கதெனிய வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மன்னாரில் உள்ள பகுதியொன்றில் காதல் விவகாரத்தால் பல நாட்களாக இடம்பெற்ற பிரச்சினை வாள்வெட்டு தாக்குதலில் முடிந்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் குறித்த சம்பவத்துடன் தொடர்பட்ட ஜோதியின் சகோதரர்களுக்கும் இளைஞனுக்கும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அடுத்த நாள் அப்பகுதியில் உள்ள ஜோதியின் குடும்பத்துக்கு சொந்தமான கடைக்கு மர்ம நபர்கள் சிலர் பெட்ரோல் குண்டு ஒன்றை வீசியுள்ளார்கள். நேற்று முன்தினம் சில இளைஞர்கள் குடிபோதையில் கூரிய ஆயுதங்களுடன் பெண்ணின் வீட்டின் முன்பாக வன்முறையில் ஈடுபட்ட நிலையில் பரஸ்பரம் தாக்குதலுக்குள்ளாகி இரு பகுதியினரும் காயமடைந்துள்ளார்கள்.
இந்நிலையில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் பல சிசிடிவி காணொலிகள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட போதிலும் இதுவரை எவருமே சம்பவம் தொடர்பில் போலீசாரால் கைது செய்யப்படவில்லை என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளார்கள். குருநாகலில் யாத்திரை சென்று கொண்டிருந்த வேன் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து சம்பவம் கல்கமுக மியோவாக்கு அருகில் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். பாதனியாவில் இருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த வேனின் சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டு மியோயா பாலத்தில் மோதி வீதியை விட்டு விலகி மீண்டும் மரத்தில் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது வேனில் சுமார் பதினைந்து பேர் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தின் போது வேனில் பயணித்த ஒருவர் உயிரிழந்ததுடன் காயமடைந்த பதிமூன்று பேர் கல்கமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். விபத்தில் உயிரிழந்தவர் எம்பிலிப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்து கல்கமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் ஏழு பேர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். பதுளையில் உள்ள பகுதியொன்றில் நடைபெற்ற திருமண நிகழ்வில் இரண்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் மூவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று தியத்தலாவை பகுதியில் இடம்பெற்றதாக கல்துமுல்ல போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் கல்துமுல்ல மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தியத்தலாவை ஆரம்ப வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் பத்தொன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தையாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக எட்டு பேர் இதுவரையில் உயிரிழந்த நிலையில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் கடும் காற்று காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் பன்னிரண்டு வீடுகள் முற்றாகவும் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக அதிகளவானோர் மேல் மாகாணத்திலேயே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மேல் மாகாணத்தில் மாத்திரம் இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் பாதிப்படைந்துள்ளார்கள். அத்துடன் அனர்த்தங்கள் காரணமாக இடம்பெயர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தெட்டு பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்றிரவு பதினோரு மணி முதல் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு அமுலாகும் வகையில் தென்கிழக்கு அரேபிய கடல் மற்றும் வங்காள விரிகுடா பகுதியில் கடற்படை மற்றும் மீனவ சமூகங்களுக்கு வளிமண்டல திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ரெமல் என்ற புயல் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் தீவிர புயலாக வலுப்பெற்று இது இலங்கையின் வடகிழக்கில் பத்தொன்பது புள்ளி ஐந்து பாகை வடக்கு மற்றும் எண்பத்தொன்பது புள்ளி மூன்று பாகை கிழக்கு கரையில் காங்கேசன் துறையிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் இலங்கையை சுற்றியுள்ள கடற்பரப்புகளிலும் தென்கிழக்கு அரேபிய கடல் பகுதிகளிலும் வங்காள விரிகுடா கடல் பகுதிகளிலும் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். எனவே குறித்த பகுதியில் வாழும் மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறல் நிலையம் உட்பட்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடன் முரண்பட்ட குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்கள் நேற்று சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருபவரை பார்வையாளர் நேரம் அல்லாத நேரத்தில் மூவரும் பார்வையிட செல்ல முற்பட்ட வேளையில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அனுமதிக்கவில்லை. அதனால் மூவரும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடன் முரண்பட்டு வைத்தியசாலைக்கு அத்துமீறல் நிலையம் முற்பட்டுள்ளார்கள். இது தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் யாழ்ப்பாண போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் முரண்பாட்டில் ஈடுபட்ட மூவரையும் கைது செய்துள்ளார்கள். அனுராதபுரத்தில் வெசாக் வலயத்திற்கு மின்சாரம் வழங்கும் பணியில் ஈடுபட்டிருந்த நபரொருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மரதன்மடுவ கபுகல்லாவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விகாரையில் அமைக்கப்பட்டிருந்த வெசாக் வலயத்திற்கு மின்சாரம் வழங்க முற்பட்ட போது மின்சார அந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. மின்சாரம் தாக்கிய நிலையில் இவரை கெப்பித்திக்குள்ளாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் இவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நாட்டில் நிலவிவரும் சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியாவின் கந்தப்பளை கெப்போரஸ்ட் மகாவலி குடியிருப்பில் உள்ள ஐம்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் இடம்பெயர்ந்துள்ளார்கள். குறித்த குடியிருப்புக்கு அருகில் ஆபத்தான மரங்கள் சரிந்து விழும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு நலன் கருதியே குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இதில் பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து பேரை தற்காலிகமாக தோட்ட சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இனிவரும் காலங்களில் மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசினால் ஆபத்தினை ஏற்படுத்தும் வகையில் உள்ள மரங்களை பாரிய அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு முன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அகற்ற உரிய நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.